அது மோடி பக்தர்களின் மாநாடு அது முருக பக்தர்களின் மாநாடு கிடையாது முருக பக்தர் மாநாடுனா நாமளும் போயிருக்கணும்ல நாமலாம் முருகன முருக பக்தர்கள் தானே நாம அவரை கடவுளாக நினைக்கிறனால நம்முடைய முன்னோராக நினைக்கிறோம் இல்லை பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் டொமிசைல் சர்டிஃபிகேட்டு கேட்குறானுங்க அதுவும் சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் திருமாவளவன் அவர்கள் எல்லாம் மீறி பேசுகிறாரு வீடு வீடா ஹிந்துக்கள் இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு அவன் கட்சிக்கு கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்க வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு வந்துடும் ஏனென்றால் பரமசிவன் தமிழரா பார்வதி தமிழரா நான் கேட்கிறேன் அரபு சாமியும் ஜெருசலேம் சாமியும் பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு எப்படி பேசுவீங்க எப்படி பேசுவீங்க ஹிந்து மதம்னா அவ்வளவு தொக்கா போச்சா கபர்தார் ங்க அதே மாதிரி இந்த மகேஷ் மொழி இந்த யாரு அல்லேலியா பாபுவா அந்த அல்லேலியா பாபு அவர் கேக்குறாரு பவன் கல்யாண் இப்படி வந்தாருன்னு நான் கேக்குறேன் நீர் யாரு மீறி எவரண்டி செப்பண்டி யார ஏமாத்துறீங்க தமிழ்நாட்டில் இருந்த தமிழக மக்கள் வாக்காளர்கள் ஏமாளிகள்னு நினைச்சு இந்த கிரிப்டோ இவரோட சின்ன எசமா உதயநிதி நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் தான் நான் இல்ல எல்லாம் உதயநிதி ஸ்டாலினே உளறியது அதோட மட்டும் இல்லை அவர் என்ன சொல்கிறார் ஐ மெ ப்ரௌடு கிறிஸ்டின் இஃப் யூ கேன் பி எ ப்ரௌடு கிறிஸ்டியன் ஒய் காண்ட் ஐ பி எ ப்ளூடு ஹிந்து ஏன் என்ன தப்பு ஹிந்து மாநாடு இந்துக்கள் மாநாடு நடத்தினா முருபக்தர் மாநாடு நடத்தினா உங்களுக்கே எரியுது நியாயமா பார்த்தா அறநிலையத்துறைக்கு மந்திரினா என்ன பண்ணி இருக்கணும் இந்து முன்னணி முருக பக்தர் மாநாடுன்னு அறிவிச்ச உடனே இடுப்புல துண்ட கட்டிக்கணும் வந்து முருக பக்தர்கள் நீ கூப்பிட்டு இருக்கணும் இல்லையா நீ ஹிந்து விரோதி அல்ல சொன்ன சொன்னாலு அதனால இந்த இந்து மாநாடை வந்து கொச்சப்படுத்துவீங்களா நான் கேட்கிறேன் நீங்க இந்த அது என்ன மினரல் வாட்டர் பாட்டில் திருடுறதுக்கு ஒரு மாநாடு போட்டீங்களா திமுக நாளே திருட்டு கூட்டம்